ஹாய், இன்றைக்கி என்ன வர்ஷாஸ் தோட்டத்தில் பார்க்கலாம் அப்படின்னா, ஆல்ரெடி புயலுக்கு முன் டிட்வாவுடைய புயலுக்கு முன்னாடி எப்படிகள் செடிகள்லாம் இருந்துச்சுன்னு எங்களுடைய மாடி தோட்டத்தில் ஒரு வியூ காட்டியிருந்தாங்க. அதையே இப்போ ஆஃப்டர் புயலுக்கு அப்புறம் எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நம்ம நான் கிழங்குகள் சொல்லியிருந்தேன் பாருங்கள், அந்த ஏரோ ரூட்டு அந்த மா இஞ்சி செடிகள்லாம் ஆல்ரெடியே மூணு நாலு ஹைட்டுக்கு வளர்ந்துருச்சுங்க. அந்த நாலடி ஹைட்டில் வளர்ந்தம்போதே நான் குச்சி வச்சு கட்டினேன். அந்த குச்செல்லாம் ஒடிஞ்சு போச்சு, என் குச்சை விட ஹைட்டாகி போச்சுன்ட்டு எடுத்துட்டேன். அதெல்லாம் அப்படியே ரெண்டு அடி மூணு அடியிலேயே ஒடிஞ்சு போச்சுங்க, அப்படியே உடஞ்சிருச்சு. அப்புறம் பால்சம் செடியும் அப்படி தான் ரெண்டு மூணு கிளை எல்லாம் உடஞ்சிருச்சு. இந்த மேரிகோல்டெல்லாம் இங்கே பாருங்கள், அப்படியே செடி அங்கே இருக்குது, தொட்டி அங்கே இருக்குது, க்ரோ பேக்கு இங்கே சாஞ்சு இந்த பேக் கீழே அப்படி இருக்குது. இல்லை நிறைய மொட்டு விட்டு இப்போ தான் பூ ஆரம்ப ஸ்டேஜில் இருக்குது. எல்லாம் வளைஞ்சி ஒடிச்சு வச்சுருக்கு. எல்லா மேரிகோல்டுமே எல்லாம் வளைஞ்சி ஒடிச்சு வச்சுருக்குது. அது குச்சி வச்சு கட்டினேன், கயிறு வச்சு கட்டியும் ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல. இங்கே பாருங்கள், ரொம்ப வெயிட்டு, நிறைய கிளை கிளையாக நிறைய கிளைகள் வருது. அதனால் ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் கத்திரி செடியெல்லாம் இப்போ தான் வச்சுருக்கிறேன். எல்லாம் சின்ன சின்ன பிஞ்சு பூவுமா இருக்குது. அதுவும் அப்படி தான் ஒன்றோட ஒன்றா போய் ஒட்டிக்கிட்டு இருக்கிறனால சப்போர்ட்டுக்கு இருக்கிறனால ஒன்றும் பண்ணலை. ஆனால் சாஞ்சிருது, அப்படியே கிளை உடையாமல் அப்படியே சாஞ்சிருது. இங்கே பாருங்கள், இந்த கிழங்குகளில் அந்த கஸ்தூரி மஞ்சள், மா இஞ்சி இந்த இந்த லைன் எல்லாமே அப்படியே ஒன்றோட ஒன்றா சாஞ்சி அப்படியே பாதி இது ஒடிஞ்சே போச்சுங்க. இங்கே ஒரு மேரிகோல்டு, இது ஒரு வெரைட்டி. இது பாருங்கள், ரொம்ப அப்படியே சாஞ்சி போச்சு. வெயிட்டே தாங்க முடியல, எடுத்து வச்சு நிமித்துனாலும் நிற்க மாட்டேங்குது. எல்லாம் நாலஞ்சு கிளையாட்டம் உடஞ்சி போச்சு. அப்புறம் இங்கே ஒரு கத்திரி செடி, இது அப்படியே சாஞ்சி ஒடிஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இதையும் எடுத்து குச்சி வச்சு கட்டியிருக்கிறேன். இது பாருங்கள், இப்போ தான் பிஞ்சும் பூவுமா இருக்குது. இது ஒரு வெரைட்டி, புது வெரைட்டி. இது என்னன்னு தனியாகவே உங்களுக்கு ஒன்று வீடியோ போடுறேன்னு நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது பாருங்கள், எல்லாம் குச்சி வச்சு கட்டியே எல்லாம் சாஞ்சிருச்சுங்க மேரிகோல்டெல்லாம். இந்த காற்று, புயல் காற்றுக்கு முன்னாடி அடிக்கிற காற்றுலையே என்னதெல்லாம் சாஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இறுக்கி கட்டி வச்சுருந்தேன். இப்போ மழை பெய்யறதுனால ஈரப்பதம் அதிகமாக இருக்கிறதுனால எல்லாம் சாஞ்சி சாஞ்சி இப்படி போயிடுது. இங்கே பாருங்கள், எல்லாம் நிறையா மேரிகோல்டு தான் வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் கத்திரிக்காய் செடி, அது உள்ளே இது மாதிரி மேரிகோல்டு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், ரொம்ப வச்சு அப்படியே பிடிச்சா நல்லா இருக்குது, இல்லைன்னா அப்படியே சாஞ்சி போயிடுது. எல்லாம் இப்போ தான் மொட்டும் பூவுமா இருக்குது. பார்ப்போம் எந்த அளவுக்கு வரும்னு. இயற்கையை மீறி நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. கொத்தமல்லி நாற்று விட்டுருந்தேன் பாருங்கள், எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க மழைக்கு முன்னாடி. மழைக்கு அப்புறம் அப்படியே எல்லாம் பெரட்டி போட்ட மாதிரி ஆகிப்போச்சு. இங்கே பாருங்கள், எல்லாம் செழிப்பாக சூப்பராக இருக்குது. பூவும் மட்டும் பார்க்க அட்ராக்ஷனாக இருக்குது. மாடி தோட்டத்தை பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல் தோணுது. ஆனால் புயல் வந்து அடிச்சிருச்சு. இதெல்லாம் இந்த தக்காளி செடி சும்மா சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கிறேன். அதே நாலு அஞ்சு அடி ஹைட்டுக்கு போய் வளைஞ்சி இன்னொரு கிளையோட சப்போர்ட்டாக போட்டிருக்கிறேன். ஒரு காய் இருக்குது, அது என்ன ரகம்னு தெரில, புது ரகம். அதுக்குள்ளேயே அது வெடிச்சே போச்சு அந்த தக்காளி.
இங்கே பாருங்கள், எல்லாம் கிளை ரெண்டு மூணு கிளை தக்காளி எல்லாம் ஒடிஞ்சிருச்சு. இங்கே மா ஜாம் புளிச்சிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள், எல்லாம் வளைஞ்சிக்கிட்டு இருக்குதுன்னு தான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு கிளை அப்படியே கொத்தோடையே ஒடிஞ்சு போச்சுங்க. அது அப்படியே வருமா என்னான்னு தெரில. அதில் ஒரு ஏழு எட்டு காய் இருக்குதுங்க. அந்த ஏழு எட்டு காயும் பாருங்கள், கை விரல் வச்சு காட்டுறேன் பாருங்கள், அதெல்லாம் ஒடிஞ்சு போச்சு. இவ்வளோ காயும் வேஸ்ட் ஆயிரும்னு நினைக்கிறேன். கிளை உடஞ்சதுனால அது முத்தாது, அப்படியே வேஸ்ட்டு தான் ஆகும். இது ரொம்ப ஹைட்டாகி போச்சு பாருங்கள். குச்சை வச்சே குச்சை தாண்டியே ஹைட்டாக போகுது. திருப்பி அதுக்கு எப்படி எவ்வளோ பெரிய குச்சி வச்சு கட்டுறதுன்னு தெரில. சரி வளைஞ்ச மாதிரியே இருக்குதுன்னு மேலே கட்டெல்லாம் போட்டு பாதுகாத்து வச்சுருந்தேன். ஒரு ஏழு எட்டு காயோடய அப்படியே ஒடிஞ்சு போச்சுங்க. கடைசி வரைக்கும் பார்க்கலாம் அது வருமா இல்லை அப்படியே ஒடிஞ்சு வீணாயிருமா அப்படின்ட்டு. அப்புறம் இங்கே பாருங்கள், இங்கே ஒரு இது நுரைப்பீர்க்கங்காய் விட்டுருந்தேன். மழைக்கு முன்னாடி நல்லா தான் இருந்துச்சு. மழைக்கு அப்புறம் பாதி அப்படியே அழுகுன மாதிரி ஆயிடுச்சு. அது முத்துமா இல்லை அப்படியே வீணாக போயிருமான்னு தெரியல. இங்கே ஒரு தக்காளி செடி காய் இருக்குது, காயோடு அப்படியே வளைஞ்சிக்கிட்டு ஒடிஞ்சு போச்சு. அப்புறம் இங்கே சாமந்தி செடியெலாம் வச்சுருக்கேன். எல்லாம் கிட்ட கிட்ட நெருக்கி வைக்கிறதுனால ஒன்றும் இல்லை. இது சூரியகாந்தி, இது வந்து பழக்கிளை சூரியகாந்தின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், கிளை கிளச்சிருக்குது, அதுலேயும் பூ வரமாட்டுக்கு. இதுதான் ஃபஸ்ட் டைமாக வச்சுருக்கிறேன். ஒரு ரேரான வெரைட்டின்னு பாதுகாத்து வச்சுருந்தா காற்றுல அப்படியே சாஞ்சு போய் கிடந்ததுங்க. அடப்பாவி என்ன இப்படியே போய் சாஞ்சு கிடக்குது, இது நமக்கு இந்த தடவை விதை கலெக்ட் பண்ண முடியாதோன்னு பார்த்தேன். உடையில ஆனால் அப்புறம் அப்படியே பாதுகாத்து அந்த தூண் மேலே சாய்ச்சி வச்சுருக்கிறேன். இந்த ஜினியாவும் பாருங்கள், உள்ளே ரெண்டு மூணு செடி இருக்குது, எல்லாம் வளைஞ்சி அப்படியே சாய்வாக ஒடிஞ்சு போய் கிடக்குது. தாங்கலை வெயிட்டுக்கு மழை அடிக்கவும். இந்த சின்ன சிறு தக்காளி சொல்லுவாங்கள்ல, அது ரொம்ப அஞ்சு ஆறு அடி ஹைட்டுக்கு போயிடுதுங்க. அப்புறம் இந்த கொடிக்காய்கள்லாம் சொன்னேன் பாருங்கள், கொத்து பீர்க்கன்னு, அதெல்லாம் ஒரு நாலஞ்சு கொத்தாக இருக்கையில் அதில் ரெண்டு மூணு வெரைட்டி பூவெல்லாம் விழுந்துருது. இங்கே பாருங்கள், இங்கேயும் நான் கொத்தமல்லியெல்லாம் நாற்றுகள் விட்டுருந்தேன். இதெல்லாம் அப்படி எல்லாம் போயிடுச்சு, எல்லாம் சாஞ்சு மடிஞ்சு போய் கிடக்குது. அதுதான் இங்கே பாருங்கள், இதுவும் பாருங்கள், துலக்க சாமந்தி, அதாவது மேரிகோல்டுன்னு சொல்கிறது எல்லா வெரைட்டிலையுமே எல்லாம் இப்படி படர்ந்து போய் ஒவ்வொரு கிளையும் ஒவ்வொரு திசையில் கிடக்குதுங்க. என்னுடைய மாடி தோட்டத்துடைய புயலுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு என் மாடி தோட்டத்தை காட்டுருக்கிறேன். உங்களுடைய மாடி தோட்டமெல்லாம் எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். குரூப்பில் இருக்கிறவங்களையும் சொல்லுங்கள், வீடியோவாக காட்டினாலும் ஓகே. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனில் போட்டால் தான் நம்ம வீடியோ உடனுக்குடன் வருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு நாட்டு ரக விதைகள் வேணும் அப்படின்னா நம்ம குரூப்பில் ஜாயின் பண்ணி வாங்கிக்கிங்க. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கிங்க.